அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கா துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன். எப்போவுமே நம்மளுக்கு ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசைங்கிறது இருக்கவே கூடாது. அது எதில் வேணாலும் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். அது பணத்துலையா இருக்கட்டும், இல்லை ஒரு பொருள் மீதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே. இப்போ எனக்கு வந்து அல்லாஹ் வந்து எனக்கு இவ்வளோ கொடுக்கணும், எனக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் வந்து மனசில் வந்து அந்த மாதிரி ஒன்றை வைக்காதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ்கிட்டேருந்து கொடுக்குற அருட்கொடை உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இவ்வளோதானா இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்துடும். அந்த தாட் என்ன பண்ணிடும்னா உங்களுக்கு வந்துட்டு அது மூலமாக ஒரு நிம்மதி வராது, ஒரு அதிருப்தி தான் வரும். அந்த இதுவே வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து அல்லாஹ்கிட்ட ஏன்னா இப்போது நம்மளுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கான் அப்படின்னா அல்ஹம்துலில்லா அப்படின்னு மனசார சந்தோஷப்பட்டு சொன்னோம்னா அல்லாஹு தாலா அதை ரெட்டிப்பாக்குவான். இதுவே அந்த விஷயத்துக்கு நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தாமல் அது அப்படியே இவ்வளோதானா அப்படின்னு அன்சாட்டிஸ்ஃபைடு ஆனோம் அப்படின்னா அல்லாஹ் வந்து நிச்சயம் நம்மளுக்கு வந்து அதுலேருந்து ரெட்டி பார்க்க மாட்டான், அதுலேருந்து பரக்கத் கொடுக்க மாட்டான். அதனால அல்லாஹ் கொடுக்குற சின்ன சின்ன விஷயத்தை கூட நினச்சி அல்ஹம்துலில்லா அல்லாஹ் இது நம்மளுக்கு கொடுத்துருக்கான் அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தும். நம்மளுக்கு என்னெல்லாம் அல்லாஹ் அருட்கொடை கொடுத்துருக்கானோ அதையும் அதிகப்படுத்தும். ஸோ பேராசை எப்போவுமே பெரும் நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அதனால இருக்கிறத வச்சு அல்ஹம்துலில்லா அப்படின்னு வாழுங்க. இன்னொன்று, அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது எனக்கு இது கேட்குறோமே, நம்ம வந்து அல்லாஹ் வந்து இது நம்மளுக்கு கொடுப்பானா அப்படிங்கிற சந்தேகத்தோட என்றைக்குமே கேட்காதீங்க.
எல்லாமே அவனால் முடியும். முடியாது அப்படின்னு நினைக்கிற காரியத்தை கூட அல்லாஹ் தாலா முடிச்சு வைக்கிறவன் தான் அல்லாஹு தாலா. ஸோ எல்லாத்தையுமே ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கையோட அல்லாஹ் கிட்ட கேளுங்க. ஏன்னா அவன் வந்து மனிதர்கள் கிடையாது, அவனால் வந்து செய்கிற முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுக்கு. அவன் நம்மளுடைய இரட்சகன், அவனுக்கு எல்லாமே முடியும். அதனால முழுமையான நம்பிக்கை வச்சு அவன்கிட்ட முழுமையான ஈமானோட கேளுங்க, நிச்சயமாக அவன் கொடுப்பான். இன்னொன்று, ரிஸ்க் அப்படிங்கிறது பணம் மட்டுமே கிடையாது. பணம், செல்வம் அது மட்டுமே ரிஸ்க் கிடையாது. இந்த பணம், செல்வம் இது எல்லாமே நம்மளுக்கு இந்த உலகத்தில் மட்டும்தான் வருமே தவிர மறுமையில் அது வந்து பலன் அளிக்கவே அளிக்காது. அதனால எப்போவுமே அல்லாஹ் கிட்ட எனக்கு பணம் வேணும், செல்வம் வேணும், அது மட்டும்தான் நம்மளோட டார்கெட் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுக்குமே தேவையானதை நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அதே சமயம் அல்லாஹ் கிட்ட பிறரிடத்துல தேவையாகாத செல்வ நிலை எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக கேட்கணும். ஏன்னா ஒரு நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக ஏதாச்சும் தேவைப்படும் போது நம்மளை அல்லாஹு தாலா பிறரிடத்துல போய் நிற்க வச்சிடக்கூடாது. அதுக்காகவும் நம்ம அல்லாஹ் கிட்ட கண்டிப்பாக துவா செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரியாத ஒரு இடம், அது முன்ன பின்ன அவங்க அந்த ஊருக்கு போனதே கிடையாது. ஆனால் அந்த ஊருக்கு போகிற சுச்சுவேஷன் ஏற்படுது. அந்த ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊருக்கு போயிட்டு அவங்களால என்ன பண்ணுறது, இப்போது நம்ம என்ன சாப்பாடுக்கு என்ன பண்ண போகிறோம், எதுக்கு என்ன பண்ண போகிறோம், ஒரு இடத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற நிலமையில இந்த ஒரு துவா வந்துட்டு ஓதுனாங்க. அல்லாஹு தாலா இவங்க ஓதுன உடனேயே அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அறிஞ்சு உடனே அவங்களுக்கு கொடுத்தான். உடனே அவங்களுடைய துவாவை கபுல் செஞ்சான். ஏன்னா அவங்க என்ன துவா கேட்டாங்க அப்படின்னா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். நபிமார்கள் எப்போவுமே துவா கேட்கும் போது இப்படி தான் கேட்பாங்களாம். ரப்பி, ரப்பினா என்னுடைய ரப், என்னோட இறைவா. அல்லாஹ் வந்து நல்ல உரிமை கொண்டாடுவாங்க, என்னோட இறைவனை அப்படி தான் அழைப்பாங்களே தவிர சும்மா இது பண்ண மாட்டாங்க. ஸோ இதோடைய அர்த்தம் என்னென்னா, என் இறைவா, நீ இறக்கியருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். அதாவது எப்படி கேட்டுட்டாங்கன்னா, நீ எனக்கு கொடுக்கறதுல சிறப்பாக்கி எனக்கு கொடுத்துரு, அந்த சிறப்பாக்குன விஷயத்தில் நான் தேவையுள்ளவனாக இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க.
மூசா நபி அந்த இடத்துல யார்கிட்ட அவங்களுக்கு தேவை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்காக பிற மனிதர்களோட உதவியை அவங்க நாடலை. அவங்க யார் தான் நாடினாங்க? அப்போவுமே அவங்களுடைய இரட்சகனை தான் நாடினாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய இரட்சகன் அவங்களுக்கு உடனடியாக பதிலளித்தான். அது மாதிரி நமக்கு என்ன விஷயம் தேவைப்பட்டாலுமே, இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு என்ன விஷயம் தேவைப்பட்டாலுமே முதல்ல அவங்கக்கிட்ட கேட்கலாமா இவங்கக்கிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டை உங்களுக்கு வரக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னாவே அல்லாஹ் கிட்ட போங்க. தொழுது முடித்து அவன்கிட்ட கேளுங்க, இறைவா எனக்கு இது வேணும், எனக்கு நீ இதை கொடு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அது கிடைக்கும். காலப்போக்கில் அதுவே உங்களுக்கு பழகிரும். எல்லாத்தையுமே அவன்கிட்ட கேட்க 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 நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம் இந்த சைடில் நம்மளுக்கு வருமா அப்படின்னு. ஆனால் வர வச்சுருவான். ஸோ அவனோட பிளேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுடைய பிளேன் என்னோடய பிளேன்லாம் வந்துட்டு அது வேறு மாதிரி. ஆனால் அல்லாஹுடைய பிளேன் அப்படிங்கிறது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம நம்பணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, நம்ம அவனை மட்டுமே அழைச்சோம் அப்படிங்கிற காரணத்தினால இறைவன் நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கொடுத்துருப்பான். இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னோடய வாழ்க்கையிலையும் அல்லாஹை மறந்து ஓடிட்டு இருக்கோம். பிற தேவைகளுக்காக இருக்கலாம், whatever it can be. இதனால் அல்லாஹ்வை நோக்கி ஓடுவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த உலகமே நம்மளை நோக்கி ஓடி வரும். இந்த ஒரு விஷயத்த தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் சரி, இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயம் பதிலளிப்பான். இன்ஷா அல்லாஹ் முழுமையான நம்பிக்கையோடு கேளுங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். ஆஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.